ஜெனிமா, நாம ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து ஓப்பனிங் பேசி வீடியோ பண்ணி எவ்வளோ நாள் ஆச்சு?
ஆ மாச கணக்கா இருக்கும் மச்சான்.
மாச கணக்கா கூடவே ஆயிருக்கும் தா. இன்னைக்கு பண்ணிடுவோமா?
ஆ பண்ணிரும்.
எல்லா சொந்தங்களுமே எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லா சொந்தங்களுமே நல்லா இருக்கேன்னு சொல்ற நம்பிக்கையோட இன்னைக்கு வீடியோக்குள்ள போகலாம். சொந்தங்களை, இன்னைக்கு நம்ம வீட்டில் என்ன சமைக்க போறோம்னா, ஜெனிமா என்ன சமைக்க போறோம்?
சொந்தங்களே, நம்ம ஊர் மீன் மார்க்கெட்ல தான் கரவலை சாலை மீன் வந்திருக்கும். அந்த சாலை மீனை பொரிச்சு மிளகு ரசம் வச்சு நம்ம குடும்பத்தோட சாப்பிட பாருங்க.
சொந்தங்களை, இன்னைக்கு வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி வந்து உங்களுக்கு கடல் மீன்களில் ஊறுகாய் தேவைப்பட்டாலும், மீன் கடை வச்சிருந்து உங்களுக்கு மீன் தேவைப்பட்டாலும் இந்த வீடியோக்குள்ள கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறோம், கான்டாக்ட் பண்ணுங்க சொந்தங்களே. நம்ம கான்டாக்ட் நம்பர் கொடுக்கறதே நீங்க என்கிட்ட கால் பண்ணி நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி தான் கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறோம். ஆனால் கான்டாக்ட் நம்பர் கொடுத்தாலும் பெரும்பாலும் பேர் கமாண்ட் தான் பண்றீங்க. ஆனால் கமாண்ட்ல எல்லாருக்கும் எல்லாருக்கும் தெளிவான ஒரு பதில் கொடுத்துட முடியுமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இல்லை சொந்தங்களே. அதனால முடிஞ்ச வரைய நாங்கள் கொடுக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. நாங்கள் போன் எடுக்க தயாரா இருக்கோம், உங்களுக்கு பதில் சொல்லவும் நாங்கள் தயாரா இருக்கோம். என்ன சமைச்சிடலாமா? என்ன ஜெனி?
சமைச்சிடலாம்.
வாங்க சொந்தங்களே சமைக்கலாம். ஜெனி, என்ன மார்க்கெட் போயிட்டு வந்ததுலேருந்து ஒரு யோசனையாவே இருக்கல என்ன?
ஆ நேற்று இருபது ரூபாய்க்கு வாங்கி எவ்வளோ சந்தோஷமா ரெண்டு நேரம் சமைச்சு சாப்பிட்டோம். நூறு ரூபாய்க்கு வாங்கி பிரயோஜனமே இல்லை மச்சான்.
ஏன் தான் பிரச்சனை இல்லை, அவ்வளோ மீன் ஃப்ரெஷ்னஸாக இருக்கு, சாப்பிட அவ்வளோ நல்லா இருக்கும் தா.
ஆமா, அவ்வளோ மீன் பிரச்சனை இருந்தாப்புல போதுமா, கட்டுப்படி ஆகணும்ல.
எல்லா நேரமா உனக்கு இருபது ரூபாய்க்கு மீன் கிடைக்கும், இதுக்கே நீ இப்படி சொல்ற.
ம்.
அப்ப கடைக்கார இல்லாத பகுதியில மீன் வாங்கி சாப்பிட்றவங்க என்ன விலைக்கு வாங்கி சாப்பிடுவாங்க?
அது
நம்ம நூறுரூவா கொடுத்து மீன் வாங்குறதுக்கு யோசனை பண்றோம்.
ஆ ஆ
சரி, மீனவர்களுக்கு இருக்கக்கூடிய பெருந்தன்மை வியாபாரிகள்கிட்ட இருக்காது, உண்மைதானே?
அது உண்மை.
இப்ப நீ கணக்கெடுத்து பாருவேன், காற்றும் கடல்ல கஷ்டப்பட்டு மீன் பிடிச்சிட்டு வரக்கூடிய மீனவன் நல்லா இருக்கானா, அவன் கொண்டு வந்த மீனை வாங்கி வியாபாரம் செய்யக்கூடிய வியாபாரிகள் நல்லா இருக்காங்களா?
கரையோரத்துல வியாபாரி தான் நல்லா இருக்காங்க.
மீனவன் கடைசி வரை இப்படித்தான். ஏன்னு கேளு, நீ இப்ப கடற்கரை போய் மீனவர்கள்ட்ட நூறு ரூபாய் கொடுத்து மீன் கேட்டாலும் சரி, ரெண்டு வேளைக்கு சாப்பிட்ற மாதிரி அள்ளி கொடுப்பாங்க. ஆனா அந்த வியாபாரிகள்கிட்ட போய் நூறு ரூபாய் கொடு, உனக்கு மீனே கிடைக்காது.
ஒரு நேரத்துக்கு தான் திங்க முடியாது.
இதுதான் வியாபாரிகளை பொறுத்தவரை எல்லாத்தையுமே பணமாக்க ஆசைப்படுவாங்க ஜெனி. மீனவர்கள்ட்ட அப்படி இருக்காது, பெருந்தன்மையா எல்லாத்தையும் அள்ளி கொடுத்துட்டு போயிடுவாங்க. இந்த மீன் நல்லா இருக்கும் ஜெனி,
ஆனா நல்லா இருக்கும். ஆனா நான் ஒண்ணு சொல்லவா, டேஸ்டா இருக்கிற மீன் கம்மியா தான் கிடைக்கும். ஆனா என்னமோ நேத்து நம்மளுக்கு நல்ல நேரமா இருந்திருக்கு, அவங்க அள்ளி போட்டு போயிட்டாங்க.
நல்லா இருந்துச்சுல நேத்த மீன்.
நல்லா இருந்துச்சு பொரிக்க.
சொன்னாங்களே மீனை வெட்டி எடுத்துக்கிட்டாச்சுங்க. இப்போ உப்பு போட்டு உரசி கழுவிக்கிறோங்க. சொந்தங்களே மீனை வெட்டி சுத்தம் பண்ணி கழுவி எடுத்துக்கிட்டாச்சுங்க. மீன் பொரிக்க மசாலா வேற போகிறோம். வெறும் வத்தப்பொடியும் உப்பும் சேர்த்தாங்க மீனே பொரிக்க போகிறோம். நீங்கள் வெறும் வத்தப்பொடி போட்டு பொரிச்சு மீன் சாப்பிட்ருக்கலாம்னு சொல்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. நம்ம பகுதியில் வந்து பெரும்பாலும் வேறு வந்து ஒரே பொடியில தாங்க மீன் பொரிச்சு சாப்பிடுவோம். இதே எனக்கா வந்து வெறும் வத்தப்பொடியில நீங்களும் ஒரு நேரம் பொரிச்சு சாப்பிடுங்க, சாப்பிட்றதுக்கு வேற லெவலாக இருக்கும் சொந்தங்களே.
சொன்னாங்களே மசாலையோட கொஞ்ச நேரம் மீன் ஊறட்டு நம்ம மிளகு ரசத்துக்கு தேவையான வேலைகளை பார்ப்போம் சொன்னாங்களே. சொன்னாங்களே மிளகு ரசத்துக்கு வந்து நூறு கிராம் புளியை கரைச்சி வச்சிருக்கோம். மிளகு, சீரகம், வெள்ளைப்புடு, பச்சை மிளகாயும் மிக்சியில் அரைச்சி வச்சிருக்கோம். அதையும் சேர்த்துக்குருவோம். ரெண்டு தக்காளி சேர்த்துக்குருவோம். தேவையான மஞ்சத்தூள் சேர்த்துக்குருவோம். இப்போ தக்காளி எவ்வளோ கையை விட்டு பிணைஞ்சு ரசத்தை கூட்டி எடுத்துக்கிருவோங்க. என்ன சொல்லி அரைச்சுங்க கடுகு போட்டுக்கிறோம். கருவேப்பிலை போட்டுக்கிறோம். வத்தல் சேர்த்துக்கிறோம். கூட்டி வச்சிருக்கிற ரசத்தையும் சேர்த்துக்கிறோங்க. சொன்னாங்க நம்மளுக்கு மிளகு ரசம் ரெடி ஆச்சுங்க. இறக்கி வச்சுக்கிறோம். கொத்தமல்லி போட்டுக்கிறோங்க. தேவையான உப்பு போட்டுக்கிறோம்.
சொன்னாங்களே நம்மளுக்கு சமையல் வேலையுமே முடிஞ்சிட்டு நம்ம தீயா பாப்பாவும் வந்துட்டு குடும்பத்தோட சேர்ந்து சாப்பிட போறவங்க. நீங்களும் வாங்க, ஒரு நாளைக்கு சேர்ந்து சாப்பிடுவோம் சொந்தங்களே. ம் என்னத்தா சோறு போடுவோமா? ஆ போடுறேன், உனக்கு போடுறேன்.
கொச்சோடு போடே. ஐயே என்ன
ரசம் ஊற்றுவோமா? ரசம் ஊற்றுவோமா?
எல்லா சொந்தங்களுமே எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சொந்தங்களை இன்னைக்கு நம்ம ஊர் மார்க்கெட்ல போய் கரவலை சாலை மீன் வாங்கிட்டு வந்து மிளகு ரசம் வச்சு மீன் பொரிச்சு கொடுத்துருக்காங்க. குடும்பத்தோட சாப்பிட போறேங்க. என்னத்த சாப்பிடுமா?
சாப்பிடுவோம்.
என்னத்தா?
சாப்பிடுவேன்.
ஆத்தாடி, என் புள்ள சவுண்ட் கொடுத்துட்டாலே அவளுக்கு பிடிச்ச மாதிரி தான். அக்குமா சாப்பிடுமா? ஆ, சவுண்டா தான் இருக்கும் சாப்பிடும்போது.
ம் என்னோட மட்டும் வாங்க மாட்டேன் சோறு. இந்தா
அப்பா தான் விட்டணுமா? அப்பாட தான் சோறு வாங்குவியா? ஆ, சாப்பிடுவோமாத்தா? இன்னைக்கு வேற லெவல் சாப்பாடுங்க. சால மீனை பத்தி சொல்லவா வேணும்? சால மீனை பொரிச்சாலும் சரி, குழம்பு வச்சாலும் சரி, சாப்பிட ரொம்ப நல்லா இருக்கும். அது கரவலை மீனை பத்தி சொல்லவா வேணும்? கரவலையில வரக்கூடிய பொடி வகையான மீனா இருக்கட்டும், பெரு வகையான மீனா இருக்கட்டும், சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு அருமையா இருக்குங்க. இந்த சால மீன்ல பிடிச்ச ஒரு விஷயம் எதுன்னு தெரியுமா? கழிவே கிடையாது. குழம்பு வச்சாலும் சரி, பொரிச்சாலும் சரி, அப்படியே சாப்பாடோட விரைவி சாப்பிடலாம். இந்த பொரிச்ச மீனெல்லாம் முள்ளோட மென்று சாப்பிடலாம் சொன்னாங்களே, முள்ளை வெளியே எடுக்கணுமே தேவையில்லை.
எப்படின்னு பாருங்க.
என்னத்தா மீன் கூட ரொம்ப டேஸ்டா இருக்கும் முள்ளோட சாப்பிடும்போது.
ஆனா நான் எடுத்து தான் சாப்பிடுவேன் தனியா.
ஏன்
நான் அப்ப இருந்து அப்படிதான்.
என்னத்தா
கீழே போடு, இதுல போடு.
என்ன வேணும்? சோறு வேணாமா? மீன் திங்கணுமா? ம், உங்களுக்கு குழம்பு மீன் வச்சிருந்தா நல்லா இருந்திருக்கும். என்னத்தா இந்த புள்ள இந்த மீன் எதிர்பார்க்குது.
கத்துவா.
சோத்தோட தான் கொடுத்தேன். சொந்தங்களே, இந்த மீனை சாப்பிட்டாச்சு. சாப்பிட்றதுக்கு எவ்வளோ ஒரு அருமையா இருக்குன்னு நினைக்கிறீங்க? சூப்பரா இருக்கு சொந்தங்களே. நீங்க இதே மாதிரி தனித்துவமா பொடிகள்ல மீன்கள் பொரிச்சு சாப்பிட்றீங்களா அப்படின்னு சொல்றத கமெண்ட்ல சொல்லுங்க. நம்ம பகுதியை பொறுத்தவரைய பெரும்பாலும் பேர் வந்து தனித்துவமா வெறும் மிளகா பொடியில தான் மீன் பொரிச்சு சாப்பிடுவாங்க. இஞ்சி பேஸ்ட் சேர்க்க மாட்டாங்க, கருவேப்பிலை சேர்க்க மாட்டாங்க, மசாலா பொடி சேர்க்க மாட்டாங்க.
மிளகு தூள் சேர்க்க மாட்டாங்க.
அதெல்லாம் கிடையவே கிடையாது. ஒரே பொடி மட்டும்தான். ஒண்ணு மீன் மசாலால மீன் பொரிப்பாங்க, இல்லைன்னா வத்த பொடியில மீன் பொரிப்பாங்க, இல்லைன்னா தனித்துவமா சிக்கன் பொடியில பொரிப்பாங்க. ஒரு பொடி மட்டும்தான் பயன்படுத்துவாங்க மீன் பொரிக்க. ஆனா ஒரு சில பேர்லாம் வந்து நிறைய பொடிகள் பயன்படுத்துறாங்க. நம்மளுமே அதே மாதிரி பயன்படுத்தி சமைச்சிருக்கோம் ஒரு சில பேர் கேட்டதுனால. ஆனா நான் சொன்னேன்னு ஒரு முறை வந்து வத்த பொடியில மீன் பொரிச்சு பாருங்களேன், சிக்கன் பொடியில தனித்துவமா மீன் பொரிச்சு பாருங்களேன், குழம்பு மசாலால தனித்துவமா மீன் பொரிச்சு பாருங்களேன், சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு அருமையா இருக்குங்க.
இந்தா
அக்குமா தனித்துவமா திங்க ஆசைப்படுற அவளுக்கும் தட்டு வச்சு தனியா வெளில கொஞ்சம் போல சோறு போட்டு கொடுக்கணும் தான்.
செதறால தின்னா பரவாயில்ல, சோத்து செதறலாமா? இன்னைக்கு மழைக்கு ஏத்த மணிக்கு மிளகு ரசம் வேற லெவல் சாப்பாடு சொன்னாங்களே. சந்தோஷமா இருந்துச்சு சொந்தங்களே.
ஏ
தண்ணி வத்தி போய் நல்லா காஞ்சு வந்துகிட்டு இருந்துச்சு. மறுபடியும் தண்ணி வர மன உளைச்சல் ஆயிட்டு எனக்கு காலையில இருந்து யோசனையாவே இருக்கு. இங்க வைமா
காலையில லைவ் பண்ணேன், கடவுளுடைய பேரை சொல்லி லைவ் பண்ணி சந்தோஷமா போச்சு. ஆனா பினிஷிங் சரியில்லை. ஒரே ஒரு விஷயம் சொந்தங்களை சொல்ல ஆசைப்படுறேன். யாரு நினைச்சாலும் யாருடைய வளர்ச்சியும் யாருமே தடுக்க முடியாது. அதை மட்டும் என்னைக்குமே தெரிஞ்சுக்கிறேங்க. உழைப்புக்கேற்ற ஊழியம் கண்டிப்பா ஒரு நாள் கிடைக்கும் சொந்தங்களே, அது கிடைக்காம போகாது. இப்ப நம்ம கடல் மீன்களை செய்யக்கூடிய ஊறுகாய் இருக்கு பாருங்க, எத்தனையோ வீடியோ பதிவுகள் பண்ணியிருக்கோம், வரவேற்பு கிடைக்கல. கடவுளுடைய ஆசீர்வாதம் எங்க இருக்குன்னு பாருங்க. ஒரே ஒரு இமேஜ் பேஸ்புக்ல நான் சென்ட் பண்ணியிருந்தேன், ஏழு லட்சத்தை தாண்டி போய்கிட்டு இருக்கு. நாகச்சோதி அக்கானால வரக்கூடிய காலை அட்டன் பண்ண முடியல, அவங்களுக்கு பண்ண முடியாம ஒரு சில பேர் நமக்கெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதாங்க கடவுளுடைய வளர்ச்சி. எனக்கு இதை பார்க்கும்போது எது தோணுச்சுன்னு தெரியுமா? சூரியவம்ச படம் தான் ஞாபகம் வந்துச்சு. ஒரு பாட்டிலே பணக்காரங்க ஆகுவாங்களா, அதே மாதிரி ஒரு இமேஜ்ல நமக்கான ஒரு வரவேற்பு கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. என்னத்தா ஒரு மனிதனுக்கு போட்டி இல்லாம பொறாமை இல்லாம இருக்கிறத வச்சு அவனுடைய வாழ்க்கையை பயணிச்சு கொண்டு போய்கிட்டு இருக்கான். என்னைக்குமே அவனுக்கு தடை கிடையாது. தடைகள் வரும், அதை சமாளிச்சு வாழ்க்கையை கொண்டு போறான் பாருங்க, அவனுக்கு ஒரு நாள் வரும் வெற்றி. அதை யாராலுமே தடுக்க முடியாது.
நாங்க பெரிய மலையவே கடந்து வந்துட்டோம்.
ம்.
சாதாரண பனி கடந்துரும் சொந்தங்களே.
என்னத்தா
நிக்கிறாங்க.
என் தங்க புள்ளைய, பாவம் செய்யறவனே இந்த பூமியில வந்து பெரிய ஆளாகும் போது எந்த ஒரு பாவம் செய்ய நினைக்காத ஒரு மனுஷன் நாங்க வளர மாட்டோமா? கண்டிப்பா வளர்ச்சி இருக்குதா. என்னத்தா நம்மளுக்கு வளர்ச்சி இருக்குல்லத்தா, வளர்ச்சி இருக்குல்ல நம்மளுக்கு.
ம்
என்னத்தா சோறா வேணும் என் தங்க பிள்ளைக்கு? சரி, இந்த தங்க பிள்ளைய நல்லா ஃப்ரீயா சாப்பிடட்டும். நம்ம சொந்தங்களை சொல்ல வேண்டிய சொல்லுங்கத்தா.
சொந்தங்களே, இந்த மதிய வேளை வந்து கரவலை சால மீன் பொரிச்சு மிளகு ரசம் வச்சு குடும்பத்தோட சாப்பிட்டது எப்படி இருந்துச்சுன்னு வீடியோ கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த ஒரு வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சப்போர்ட் கொடுத்து ஆதரவு கொடுங்க சொந்தங்களே.
சொந்தங்களை இந்த ஒரு வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கு வீடியோ ஷேர் பண்ணி உங்களுடைய ஃபுல் சப்போர்ட் நம்ம சேனலுக்கு கொடுங்க. வேற ஒரு கடல் சார்ந்த தகவல்களா இருந்தாலும் மீன்கள் சார்ந்த தகவல்களா இருந்தாலும் நம்ம வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்க. நான் ஒரு மீனவனா கடல் மேலப்பட்ட சில அனுபவங்களையும் சில மீன்களை பத்தி தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்களையும் உங்களுக்கு வீடியோ மூலமா பகிர்ந்துக்கிறேன். இந்த ஒரு வீடியோ பத்தி உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்க நம்பிக்கையோட அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.
ராமேஸ்வரம் மீனவ நன்றி. தொடர்ந்து வீடியோ பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க. டாடா சொல்லுங்கம்மா.
மிளகு ரசம் மழைக்கு ஏற்ற வேற லெவலுங்க.
ஹாய், நன்றிங்க.
அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றிங்க.